Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு sunday வந்து நான் ஒரு 10:30க்கு மேலே தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, என்ன ஸ்டாண்டில் உள்ளது ஜாமான்லாம் கீழே இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பீங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் வேலைகள் நடந்து நேற்று. வேலை அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்தீங்களா. கீழே வந்து இந்த பைப்பு போட்டிருக்கோமா, இந்த பைப்பு வந்து வந்து என்னென்னா தண்ணி வந்து நான் பக்கெட்டில் வச்சு தான் கழுவிக்கிட்டே இருந்தேன். இது மேலே தண்ணி கோரி வச்சு இப்போ கீழே பக்கெட்டில் வச்சு வெளியில் கொண்டு ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அப்படி தான் இருந்தேன். அதுக்கு பிறகு அவங்க அந்தளவு இதுக்கு ஒரு பைப்பு போட்டு தந்தாங்க. அந்த பைப்பு போட்டு அது வெளியில் கொண்டு போயிட்டோமா, இதாக இருக்குது. இந்த பைப்பு இப்படி இங்கே வந்துடும். அப்படியே வேஸ்ட் லைன் பைப்பு. ஏன்னா இது வந்து போடாமல் இருந்து நம்மளுக்கு கஷ்டமாகவே இருந்து அது வந்து நேற்று தான் அதுக்குள்ளே நேரம் வந்துச்சு. அதனால சரின்னு அதை வெட்டுனாங்க. வெட்டும் போது என்னாச்சு அப்படின்னா, அது கொஞ்சம் இல்லைன்னா வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மிஷின் வச்சு வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தோண்டினது பைப்பு போடுறதுக்கு. லாஸ்ட்டில் அந்த இருங்க தூசி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தூசி, நிறைய தூசி, எல்லா பொருளுமே தூசி தான். தெரியுதா? என்னமே நான் இதை அவ்வளோத்தையுமே இனிமேல் கழுவணும். அதுக்கு பிறகு இந்த பாருங்க கீழெல்லாம் பாருங்க, மேலேயும் அவ்வளோ இருந்தது. இப்போ தான் ஸ்டாண்டை கழுவி வந்து விட்டுருக்கேன். எப்படி இருக்குது? அடுப்பெல்லாம் அப்படி இருந்தது. ஏன்னா நேற்று வந்து ஒரு மதியத்துக்கு மேலே செஞ்சாங்க. மதியானத்துக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே தான் செஞ்சாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த அடுப்பெல்லாம் ரொம்ப இதாக இருந்தது. நான் எல்லாத்தையுமே காலையில் நான் எடுக்கலை, எடுக்க வந்து மறந்தும் போயிட்டேன். அதுக்கப்புறம் எடுக்க முடியலை, அதனால் எடுக்கலை. காலையிலே பசங்களுக்கு ஏதாவது டிஃபன் செய்யணுங்கிறனால அடுப்பை மட்டும் கழுவிக்கிட்டு அந்தால சமையல் வேலையை தொடங்கினேன். இது எல்லாமே கவுண்டர் டாப்பில் இருந்தது, அதை எடுத்து வச்சேன். இதில் வந்து பழைய சாதம் இருக்குது. இன்றைக்கி பசங்களுக்கு என்னென்னா புரோட்டா நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க நைட்டில். அந்த புரோட்டாவை வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். சால்னாலாம் சூடாக்கணுமா, புரோட்டா வேக வைக்கணும், அதெல்லாம் வச்சு எடுத்து அவங்களுக்கு அப்படியே கொடுத்து விட்டேன். மறுபடியும் இப்போ தான் சாதத்துக்கு அந்த பானையை கழுவி சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் எல்லாத்தையுமே கழுவணும். கழுவி மேலே வைக்கிறதெல்லாம் வைக்கணும். நான் அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து நாங்கள் நைட்டில் கொஞ்சம் பாத்திரங்கள் வந்து கழுவி வச்சு வச்சேன். அந்த எண்ணெய் டப்பா, உப்பு ஜாடி, அந்த இதெல்லாம் இருந்தது, மிக்சி ஜாரு இது மாதிரி இருந்தா இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் சாதனம் வந்து நான் கழுவுனேன். தட்டு எல்லாமே சாப்பிட்றதுக்கு கணக்கு பண்ணி. ஏன்னா தண்ணி வந்து நைட்டில் நம்ம வெளியில் ஊற்ற முடியாது. அவங்க வெளியிலையும் ஒரு இது மேனுவல் கணங்க கட்டி அதில் இருந்து அதுக்கப்புறம் வெளியில் வேஸ்ட் பைப்பு போடுற மாதிரி மரத்துக்கு போகிற மாதிரி அப்படி போட்டு விட்டுட்டாங்க. அதனால தண்ணி நைட்டில் கழுவ முடியாதுங்கிறனால வெளியில் வச்சு அவ்வளோத்தையும் பூசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது அவ்வளோத்தையும் நம்ம இன்னைக்கு கழுவணும். இப்படி தான் இருக்குது. அதனால தான் நான் எடுக்கலை. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ரூமில் வந்து லைட்டு போட்டால் தான் உள்ளே போக முடியும், அந்த அளவுக்கு இருந்ததா. அந்த ரூமுக்கு என்னென்னா ஜன்னல் போட்டாச்சு பார்த்தீங்களா.
ஜன்னல் வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கா? அவங்க வந்து படுத்திருக்காங்க, தலைவலிக்கு அப்படின்ட்டு அவங்க படுத்திருக்காங்க. அதில் வந்து ஜன்னல் போட்டாச்சு. அப்போ நம்மளுக்கு வந்து நல்ல வெளிச்சமும் வரும், காற்றும் வரும். அப்படியே அதனால் அப்படியே இருக்குது. பிளாக்கிக்கு வந்து நல்லா உடம்புக்கு முடியலை. 2 நாளாக பிளாக்கி சாப்பிடலை, என்னன்னு சொல்லி தெரியலை. பாம்போல் இருக்குது, பார்க்கலாம். பிளாக்கி அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். நான் ஒரு மருந்து கொடுத்துருக்கேன், அதுக்கு சரியாயிட்டு அப்படின்னா நான் உங்களுக்கு அதை கமெண்ட்டில் சொல்கிறேன், இந்த இதில் சொல்கிறேன், அடுத்து நான் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா கொடுத்துருக்கேன், பார்ப்போமே அவன் சாப்பிட்றானா இல்லையா அப்படின்ட்டு. இப்படி இருக்குது. அடுத்து வெளியில் வந்து வேலையெல்லாம் ஒன்றுமே செய்யலை. எல்லாம் அந்த பைப்லாம் எனக்கு கொஞ்சம் கிடக்கு. இந்த எல்லாத்தையுமே நாங்கள் தோண்டி போடணும். அவங்க வந்து தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தோண்டிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு நல்ல தலைவலியாக இருக்குன்ட்டு வந்துட்டாங்க. பைப் வந்து பின்னாடி இதை போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் எல்லாத்தையும் அதெல்லாம் எடுத்து ஒதுக்கி போட்டேன். எந்த போட்டிருக்காங்களா, தண்ணி அந்த வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கேருந்து அதை கட்டி அப்படியே போட்டிருக்கு. இனிமேல் நம்மளுக்கு வாஷிங் மிஷின் தண்ணி, பாத்ரூம் தண்ணி, மாதிரி கிச்சன் தண்ணி எல்லா தண்ணியுமே வெளியில் இதுக்கு போயிடும். அதுக்காக தான் வீடு வந்து மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பக்கமும் அங்கேயும் எல்லாத்தையும் உடச்சி எடுத்து செஞ்சாங்க தூசி, இங்கேயும் அவ்வளோத்தையும் உடச்சிருந்து தூசி, எல்லாம் தூசி சார்ந்து. ஏன்னா துணிலாம் இதில் இதெல்லாம் கிடக்கு. இதெல்லாம் துவைக்க வேண்டிய துணி நிறைய கூட நிறைய இருக்குது, அதெல்லாம் துவைக்கணும். மறுபடியும் நேற்று வந்து கொஞ்சோண்டு காய்கறி வாங்கிட்டு வந்துருந்து, ஒரு 100 ரூபாய்க்கு போல் தான் வாங்கினேன். இந்த காய்கறி இருக்குது, ஒரு 5 என்ன 4 காய் தான் மாதிரி மிளகா இதுதான் வாங்கிட்டு வந்தேன். அப்படி தான் இருக்குது. ஏன்னா நேற்று வந்து போகிறதுக்கும் லேட் ஆகிட்டு, பின்ன போனோம் உடனே அந்தால சரி அவங்களும் வெளில போக வேண்டியது இருந்து, அதனால் சரி வரலாம் அப்படின்ட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம். காய்கறி 2-3 நாளைக்கு ஓடிச்சுன்னா அப்புறம் நம்ம பார்த்துக்கிடலாம், மறுபடியும் காய்கறி வாங்கிக்கிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இதில் வந்து கேஸ் குத்தி ஃபுல்லுமே தூசியாக தான் இருந்தது. அதையும் கம்ப்ளீட்டாக இனிமேல் தொடச்சி எடுக்கணும், இதெல்லாம் தொடச்சி எடுக்கணும். இப்படி தான் வேலை நடந்துகிட்ருக்கு. ரொம்ப நேரம் நான் இழுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால கொஞ்சம் மட்டன்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் இருக்குது, போர்க்கறி தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மறுபடி தக்காளி இருக்குது, மறுபடி பூண்டு, மல்லித்தழை எல்லாமே இருக்குது. எனவே இதையும் வந்து குழம்பு வைக்கணும். பசங்க வர்றதுக்கு முந்தி ரசம் வைக்கணும். ரசத்தை வச்சு தான் இன்றைக்கி வைக்கணும், வச்சு சமாளிக்கணும். சரி பார்க்கலாம். நான் அதுக்கான இதெல்லாம் கழுவணும், வீட்டெல்லாம் தூக்கணும். இங்கே பாருங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. எனக்கே கிச்சனுக்குள்ளே வர்றதுக்கு எரிச்சலாக இருக்குது. என்ன செய்ய மாதிரி நம்ம சமையல் பண்ணி தானே ஆகணும், அந்த மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். சரி பார்க்கலாம், நான் முடிஞ்ச வரைக்கும் எதை எதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கிச்சன் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். அந்த பாத்திரங்கள்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சு, இதெல்லாம் நல்லா தூசியாக இருந்துச்சுல அதெல்லாம் கழுவி வச்சுட்டேன். இதில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன்ல, அதனால் அந்த இதை தூக்கி வச்சுருக்கேன். கிரைண்டர் கீழே வச்சுட்டேன். மறுபடியும் உள்ள மண் பாத்திரமும் அலுமினிய பாத்திரமும் உள்ளே இருக்குது. மறுபடியும் பின்னாடி பக்கெட் எல்லாமே வச்சாச்சு. ஏன்னா இதில் வந்து உள்ளி பல்லாரி அதெல்லாம் போடணும். அதுக்கு வந்து அந்த ஒரு கூடையும் அலசி வச்சுருக்கேன். இன்னொரு கூடையில் கூடையும் க்ளீன் பண்ணணும். ஏன்னா க்ளீன் பண்ணாமல் தான் இருக்குது. மறுபடியும் வந்து சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது, இன்னும் கழுவ வேண்டியது நிறைய இருக்குது. இந்த பக்கம் வந்து கழுவ வேண்டியதுன்னா இங்கெல்லாம் இன்னும் தொடவே இல்லை. இனிமேல் தான் ஒவ்வொன்றையாக கழுவி வைக்கணும். இப்போ வந்து அடுப்புக்கு கீழே கவுண்டர் டாப் கீழே உள்ளது மட்டும்தான் க்ளீன் பண்ணேன். அப்புறம் ரசம் வச்சுட்டேன். ரசம் வைக்கணும்னு சொன்னேன்ல, வச்சுட்டேன். இதில் வந்து சாதம் வந்து அதையும் வடித்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து போர்க்கறி வந்து அதான் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி இருக்குது, அதனால கொஞ்சம் நல்லா வத்தட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. அதுக்கு பிறகு இந்த சைடில் வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அடுப்பெல்லாம் தொடச்சிட்டேன்னா கொஞ்சம் மிஷினில் துணியும் போட்டாச்சு. இதில் வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் அன்னைக்கு வீட்டில் வேலை நடந்திருக்கு. இனிமே கொஞ்சம் மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நம்ம அதையும் இப்போ பார்க்கலாம். கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நான் சொல்லியிருந்தேன்ல, கொஞ்சம் அந்த கவுண்டர் டாப்புக்கு கீழே உள்ளது மட்டும்தான் க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. அதுக்கு பிறகு தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணேன். இதில் வந்து அடுப்பு எல்லாமே இப்படி தான் இருக்குது. அது வந்து க்ளீன் பண்ணி வச்ச மாதிரியே இருக்குது. ஏன்னா நான் இருக்கிற சமையல்லாம் பண்ணி முடித்த பிறகு தான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். ஏன்னா மீன்லாம் பொரிச்சு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு. இதில் கொஞ்சம் சால்னா இருக்குது, அவ்வளோதான். இதில் இப்படியே பார்த்தா கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன்னா தட்டெல்லாம் கழுவி வச்சு வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணேன். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோமே தூசியாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துலையே அப்படியே வச்சுட்டேன். எனக்கு இதுதான் வசதியாக இருக்குது, அதனால் நான் மாற்றி ஒன்றும் வைக்கலை, நான் அப்படியே வச்சுட்டேன். அந்தால கழுவி எடுத்து அப்புறம் அதே மாதிரி கீழேயும் இது அவ்வளோத்தையும் எல்லாமே தூசியாக இருந்து பார்த்தீங்களா, அவ்வளோத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். மறுபடியும் இதில் வந்து சுகர் டப்பா சீனி வந்து தீந்துடுச்சு, அதனால் அதை கமத்தி வச்சுருக்கேன். இதில் வந்து நாட்டு சக்கரை அதுவும் தீந்துடுச்சு. அந்த ரெண்டையுமே அப்படியே இருக்குது. மாதிரி எல்லாத்தையுமே கழுவி ஜாமான் எல்லாமே உள்ளே போட்டாச்சு. நைட்டில் ரொம்ப லேட்டாகிடுச்சு. ஏன்னா நான் அன்றைக்கி மதியானமே இருந்து செஞ்ச வேலை, அப்புறம் கொஞ்சம் வெளியிலையும் கொஞ்சம் வேலை இருந்து, அதனால அதையும் பார்த்து இதையும் பார்த்து பார்க்கச்சுல கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. மறுபடியும் இதில் இந்த கீழே உள்ள இது மட்டும் கொஞ்சம் மாற்றி வச்சு வச்சுருக்கிறேன். என்னமே என்ன டப்பா வரும், இந்த டப்பா மாதிரி ஒரு டப்பா அதுவும் அங்கே வீட்டில் கிடக்குது. என்ன அதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். மறுபடியும் பாட்டிலில் இதெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சு வச்சுருக்கேன். அடுத்து அதில் பொடி ஐட்டங்கள் எல்லாமே அதில் இருக்குது. பசங்க டிஃபன் பாக்ஸ்லாம் கழுவி வச்சாச்சு. தண்ணி பாட்டில் எல்லாமே அதில் இருக்குது. மறுபடி நம்ம மிக்சி ஜார் அந்த அதுவும் இருக்கிற சொம்பு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன் க்ளீனாக. மறுபடியும் அது மாதிரி கீழேயும் இங்கே வந்து மொதல் பிளாஸ்டிக் இதெல்லாம் இருந்ததுல அதெல்லாம் எடுத்து இந்த சைடில் வச்சு வச்சுட்டேன். வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அவ்வளோமே சில்வர் வச்சாச்சு.
இந்த வாளி எல்லாமே வச்சுட்டேன். அதில் வந்து ரெண்டு டப்பா இருக்குது. பின்னாடி வந்து அந்த நம்ம உருளி அதெல்லாம் வச்சுட்டேன். மறுபடியும் எடை பார்க்குற மிஷின் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் கருவாடு, அந்த டப்பாவில் கருவாடு தான் இருக்குது. அப்புறம் முட்டை பாத்திரம், முட்டை வைக்கிற அந்த அட்டை அவ்வளோ இருக்குது. இவ்வளோ தான். இதையும் இங்கே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். உள்ளேயுமே நம்ம இதெல்லாம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் வச்சாச்சு. இந்தா இருக்குது பாருங்க, நம்ம மண் பாத்திரம், அப்புறம் வந்து ஜாமான்கள் எல்லாமே, கொஞ்சம் அலுமினிய பாத்திரம், அது சின்ன சின்ன பாத்திரங்கள் அதெல்லாம் அதுக்கு உள்ளே இருக்குது. அப்படி தான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டையுமே ஒருக்கா கழுவியும் விட்டாச்சு. இந்த பாருங்க, நான் வந்து அங்கெல்லாம் கழுவி விடலை, கிச்சன் மட்டும் அந்தால கழுவி விட்டேன். ரொம்ப தூசியாக இருந்ததில்ல, அதனால் கிச்சனை கழுவிடுவோம் அப்படின்னு டைனிங் டேபிள்லாம் சூப்பராக தொடச்சி கழுவி எடுத்து விட்டு அதையும் இது பண்ணியாச்சு. இந்த இருங்க, கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுட்டேன். இப்போ தான் எனக்கே ஒரு திருப்தியாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வேலை எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னு. இனிமே வந்து சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த தட்டு பிளேட்லாம் வந்து கழுவி வச்சுட்டு காலையிலே சமையலுக்குள்ளே எல்லாமே எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். இப்படி தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லுமே க்ளீனிங் வேலை தான் ஓடி இருந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஓரளவுக்கு நல்லா நீட்டாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.